திருவள்ளூர் அருகே அருள்மிகு மூங்காத்தம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளில் குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். நவராத்திரியின் ஒன்பது நாள்களும் துர்காதேவியின் அவதாரங்களை வழிபாடு செய்வதற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த ஒன்பது நாள்களிலும் பக்தர்கள் வித்தியாசமான நிகழ்வை வழங்கி வருகின்றனர். அந்த வகைகளில் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மூங்காத்தம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நவராத்திரி ஆறாவது நாள் அருள்மிகு மூங்காத்தம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காமாட்சி அம்மனாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதைத் தொடர்ந்து ஆலயத்தில் பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் அப்பகுதிகளை சார்ந்த ஏராளமான குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்று பரதநாட்டியம் அரங்கேற்றினார்கள். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
శివశంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరా శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా. రామేశలింగమని మహిమ చూపరా శుభములగని అభయములి విధియము సుతను అందించరా. గమనం నిధనం పాపరా కాళహస్తిలింగేశ్వర ప్రాణం నీవై ఆలింగనం మీరా జడలో కొలువై హర హర ఆత్మలింగమై నిలబడరా.
நன்றி.